என்ன உனக்கு கால தாமதம்?
Silence silence silence. என்ன கண்டதான் உனக்கு ஆகாதா? அவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டான். அவன் தான் முன்ன வர்றான்.
ஏய், உன்னை கூப்பிட்டா நீ வேலைக்கு வேலை செய், உன்னால முடியல ஒதுங்கி போ.
யார் முன்ன
உனக்கு எனக்கு பேச்சே கிடையாது. என் பேச்சுக்கு வந்து ஓட்டா தாள் விட்டு கூட என் பேச்சுக்கு வந்து.
ஏய், குதிர்க்குமான வார்த்தை
பாருங்க, நீங்க இருக்கும் போது அவன் ஓட்டான்றான். ஏய், யார பார்த்து ஓட்டா சொல்றான்?
ஏய் ஏய், நான் என்ன வந்தா? ஏய், நான் பேசுறேன்டா. உங்க அம்மா அப்படியே எலும்பு பொறிக்கணும் தெரியுமா? அப்படியே.
டேய் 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 டேய்
பாருங்க, ஃபர்ஸ்ட் ஓட்டா சொன்னா ரெண்டாவது அம்மா எலும்ப
ஏய்
பொறி.
ஏய், என்ன எடு கல்லடு.
ஏமா
யார பார்த்து
ஐயோ ஐயோ, பாப்பா கலக்கிட்டானே,
என்னடா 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 என்ன பாப்பாடா?
பாப்பா கலக்கிட்டானே, பாப்பா கண்ணு இருக்கிற பாப்பா கலங்கி போச்சு.
அவன் வந்த உடனே குதிர்க்குமான வார்த்தை ஏன் பேசுற?
நானா பேசுறேன், வந்தவன் என் பேச்சுக்கு வரான்.
ஒண்ணு விடுவான். ஏய், அவன் என்ன காட்டா போட்டு அடிக்கிறவன்?
அவன் ஃபர்ஸ்ட் ஓட்டா சொன்னான், ரெண்டாவது உம்மா சொல்றான்.
ஆமா, ஓத்தன்றவனுக்கு தான் பொம்மை என்றது.
அது எப்படியா? உன் ஓட்டானா என்னடா மச்சான்னு கேட்கறது, உங்க அம்மானா எங்க போய் வர சொல்றான்.
ஏய் ஏய், இதெல்லாம் ஓ இஷ்டமா? ஓ இஷ்டமா இதெல்லாம்?
அப்படியே அப்படியே விளக்கிறாரு, வந்துட்டாரு விளக்கிறதுக்கு.
டேய்
என்னடா மறைக்கிற? ஏய், அடங்கக்கால ஒரு தாள் திரும்பி தெரியுமா?
டேய்
நீ ஏய், யார போய் பொக்கால போய் சொன்னான்?
ஏய், என்ன என்னடா?
ஏய், யார போய் பொக்கால?
ஓத்தா தாலி. ஏய், கொடுத்து அவனுக்கு சொன்னேன், அவனை போட்டு அடிக்கிற, என்ன போட்டு அடிக்கிற? டேய் அடா டேய் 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 டேய்
நான் அவனை அடிக்கும் போது நீ ஏன் தலைய குறுகுல விட்ட?
ஏய், எல்லாம் ஒன்னால வந்து.
அது தலை பூசணிக்காய் எடுத்து உள்ள விட்டாங்க.
ஏய், எல்லாம் ஒன்னால வந்து.
நான் என்ன?
ஒன்னால வந்து, ஒன்னால வந்து.
ஏய்
ஏய், ஓட்டா நான் யாருன்னு தெரியாது. பழைய மன்னர் பட்ட பொட்ட ரவுடிட.
டேய், பேசுற சொல்றா, ஏன்டா அர்த்தத்தை அனர்த்தமாக்குற?
ஏய், எப்ப என்ன ஒண்ணு பண்ண முடியாது. என்னை பத்தி நம்மளே அப்படியே இடியாப்பம் பெரியமா பீஸ் எடுத்துருவேன்.
ஏய், மாமா துணி தெய்வ தோசு.
இடியாப்பம் பீற மாதிரி பீடும், அவன் துணி துவைக்கிற மாதிரி பேசுறான். எங்கடா கத்தினீங்களா? இன்னும் எங்க கத்துனீங்க? எங்க கத்தினீங்க?
ஏய், எல்லாம் மாரியா ஓட்டா பாத்துருந்தாங்கிற.
ஏய், மாரியாத்தா பாத்துன்னு சொல்றா, மாரியாத்தான் சொல்றா.
அதான் மாரியாத்தா தாயே, நீ இருக்கிறியோ இல்ல லீவ் போட்டு ஏறி வேலைக்கு போட்டியோ?
ஆமா, லீவு போட்டு ஏன் என்ன காலத்தமது நீ போடு.
ஐயா, எனக்கு மேரேஜ் குச்சி ஆகி போச்சு.
சொல்லுடா. ஏய் மேரேஜ்டா.
மேரேஜ் ஆயிடுச்சு,
ஏய்
கல்யாணம் ஆகி போச்சு, மேரேஜ் குச்சி ஆகி போச்சு.
எங்கடா போய் அடிச்சுனா? கல்யாணம் வேற மேரேஜ் வேறவா?
ரெண்டு ஒண்ணு என்ன
இரண்டு ஒன்று தான். இது 100 அடி பைபாஸ் ரோடு. டேய் இப்படி தூக்கி வச்சுன்னு போ காலை, என் தலைமால தூக்கி வச்சுன்னு போ.
அதான் கல்யாணம் ஆகி போச்சுங்க.
ஏய்
கல்யாணம் பாருங்க, ஊர் வாழ்க்கையில் எப்படின்னு தெரியாது.
ஏய்
நான் சாதாரண வேலை கிடையாது ஐயா.
என்னடா வேலை?
விட்டு விட்டு அடிக்கிறாங்க.
ஏய் கைத்தறி.
கைத்தறி கைத்தறி நீரேன், பட்டு தறி நீங்கிற சொன்னீங்களே
ஏய் சென்னையில.
சென்னையில.
ஏய்
சார், நான் சென்னையில் நீயும் போது எங்க அம்மா போன் பண்ணி சொன்னாங்க,
உங்க அம்மா. ஏய்
உன்னை விட சின்ன பசங்களா கல்யாணம் பண்ணிய ரெண்டு குழந்தைய பெத்துக்கிச்ச, நீ ஏன்டா இன்னும் கல்யாணம் பண்ணாங்கன்னு எங்க அம்மா என்ன கேக்குறாங்க.
ஆமா. ஏய் அப்படியா? ஏய் ஏய் ஏய்
சரி அம்மா, நான் சொன்னேன், சரி சரி எம்மா, கிராமத்துல இருக்கிற பொண்ணுலாம் தேவை கிடையாது. ஏன்னா நம்ம சென்னையில இருக்கிற பொண்ணுலாம் தேவை கிடையாது.
ஏண்டா?
ஏன்னா அது பேண்ட் சூட்டு போட்டுன்னு சூத்த ஆட்டி ஆட்டின்னு போவோம்.
ஏய் ஏய் சென்னையில இருந்து வந்து என்ன போட்டு அடிக்க போறாங்கடா.
எனக்கு கிராமத்து பொண்ணா பாருமா, சேலை கட்டின பொண்ணா பாருமா என்ன பொண்ணா பாத்துட்டாங்க.
ஏய் ஏய் ஆ அறிவாளிடா நீ.
அடையா எனக்காக சத்தியமா சொல்றேங்க, நீங்க
ஏய் எங்க போற? ஏய் ஏண்டா என் காலை அப்படி வச்சு போ, எங்க தானே தூக்கணும். தலைக்கு மேல தலைக்கு மேல தூக்கணும்.
நீங்க உக்காருங்க.
நான் உட்கார, என் தலைமையில வச்சு போ காலை. சொல்லுடா.
எதுல விட்டேன்? விட்டுல தான் விட்டேன்.
அடிச்சா.
அப்புறம் என்ன பண்ணிட்டேன், எங்க அம்மா என்ன பண்ணாங்க, ஒன்னா பொண்ணை பார்த்துட்டாங்க.
ஏய் ஏய் பாத்துட்டாங்க.
சத்தியமா சொல்றேங்க, என் மண்டாட்டி மாதிரி ஒரு உத்தமிய நீங்க பார்க்க முடியாது.
டேய் அது இருக்கா, கொஞ்சம் அடி போய் பேசு, என் கண்ணை கண்ணை கலங்கிடும். ஏய் உங்க அம்மா பொண்ணை தான் பார்த்தாங்க, பெண்ணை பார்த்தோன்னா உங்க பொண்டாட்டி உத்தமி உத்தமின்னு சொல்ற எப்படி அது?
ஊர்ல இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க, சத்தியமா பிறந்தாலும் வளர்ந்தாலும் சரி இவனை மாதிரி வளர்க்கணும்.
என்னன்னு? ஆஹா
ஒரு பொண்ணை பார்த்தா அவங்க தாய்க்காரி ஒரு உத்தமியா பாத்துக்கிறாள், அது மாதிரி பொண்ணு நீ எங்கேயும் பாத்துக்க முடியாதுங்க.
ஆஹா. ஏய் மற்றவங்கள எப்படி பாக்குறாங்க?
இல்லைங்க சொல்றேன், ஒரு உலகத்துல எப்படி பாரு எந்திரி. எங்க அம்மா எனக்காக உத்தமி பெண்ணை பாத்துட்டாங்க.
உத்தமி பெண்.
ஆமாங்க, என்னன்னா கோவில்ல உட்காந்துக்குது, ஊர்ல சொல்றாங்க, ஐயோ இந்த மாதிரி பொண்ணு யாருக்கும் கிடைக்காது, குஞ்ச தலை நிம்மதில்லை ஏன்னு ஊர்ல பேசிக்கிறாங்க.
ஏய் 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 அடாடா.
ஐயோ நான் போய் அந்த நேரத்துல நான் பேண்ட் எல்லாம் மாட்டிக்கினேன், சென்ட் எடுத்து வாயில் அடிச்சுக்கினேன்,
ஏய் அட பாவி, சென்டாடா வாயில அடிச்சுக்குவாங்க. டேய் உடம்புல அடிச்சுக்கணும்.
வடமுறை அடிச்சுக்கினேன்.
ஏய்
அது
இந்த கதையை கேட்டே தவறாகி போச்சு உனக்கு. ஏய் ஏன்டா காலை இப்படி போயேன்டா, இப்படியா வரணும் காலை?
நான் நடந்து தானே போறேன், உங்களுக்கு நீ உக்கார நீ அனுமா.
காலை வர முன்னாடி தூக்கி போட்ட காலை உன் இஷ்டத்துக்கு ஓடுற, இஷ்டத்துக்கு ஓடுற. பொண்ணு
நானே பாலுக்கு சத்துவேன், ஆவின் பாலுக்கு.
நீயா? கதை சொல்லு.
உடனே என்ன பண்ணாங்க, செத்தானே எங்க அம்மா பாத்துட்டாங்க.
ஏய்
நான் அண்ணா 7 மணிக்கெல்லாம் தாலி கட்டணும்.
7 மணிக்கெல்லாம்.
ஆமாங்க, சத்தியமா சொல்றேன், அந்த நொலாங்கனிய பாத்துக்கிறீங்களா?
ஏய் டேய் வேளாங்கண்ணி
அதை விட ஒரு இன்ச்சு முன்னாடி சத்தியமா உத்துமீங்க.
1 இன்ச்சு, அதை விட 1 இன்ச்சு உத்தமி.
உத்துமீங்க. அந்த சாவுல திருடுகிறால
அடைச்சு நீ ஏன்டா குதிக்கிற? சாவித்திரி.
அதை விட சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி
ஏய் செத்துட போறடா.
உத்துமீங்க.
சாவித்திரி அதை விட 1 இன்ச்சு மேல.
அதான் அந்த சந்திர மத்தியில இருக்கிறாங்க, அதை விட ஒரு இன்ச்சு என் பொண்டாட்டி உத்துமி.
ஏய் ஏய் சந்திரமதிடா, எல்லாத்தையும் ஒரு ஒரு இன்ச்சு உத்தமி. ஏய்
அந்த என் பொண்டாட்டி மாதிரி ஊரு வளர்த்து பார்த்துருக்க மாட்டீங்க நீங்க.
அடடா சபா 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 அபதா தலைவர் வர்றார் படுறா.
ஆமாங்க,
சொல்ல ஊர் பேர் சொல்லிருந்தா
சொல்றேன், அதுக்கு அதுமே நீ அவசரப்படுவீங்க.
சொல்ல சொல்லு சொல்றேன்.
ஓதி
சும்மா இருக்க மாட்டேங்க தெரியுமா? கைது ஊற பழுத்துங்க.
டேய் அவர் எங்க 10 கிலோமீட்டர் நம்ம கம்பெனி பார்க்கணும் வந்துக்கிறார் தலைவர்.
போன வாரம் கலக்கி கொடுத்தா இப்ப கலக்கி விடுறாங்க.
ஏண்டா அவர் கிராமத்துல நம்ம ஆடணும். ஏண்டா அந்த சந்தோஷம் இந்த கம்பெனி பார்க்கணும் வந்துருக்கிறார்.
யாரு அவரு? எனக்கு நண்பன்.
அவர் எத்தனையோ நாடக்காரலாம்.
ஏமல்லா நான் நண்பன் இல்லையாப்பா?
நண்பன் நீதான் நண்பன், பால்காரன் நண்பன். அவர் ஐயா எனக்கு. அவரு அவரு
ஏய் அது நண்பர் எங்க காலத்துக்கு நீ
அப்புறம் என்ன எதுல விட்டேன்?
சொன்னியடா.
அதுலதான் விட்டேன்.
ஏய்
உடனே நான் பண்றேன் சேத்தானே என் பொண்டாட்டிய சத்தியமா சொல்றேன்.
ஏய்
அவருக்கு ஏன்பா குடுத்தீங்க?
உனக்கு தான் கொடுக்கணும்.
அவருக்கு பகுலே கண் தெரியாது.
உன்னை இட்டு போய் விடுதா நான் தான் கண் தெரியாத.
மாரியா ஓட்டா தாயே.
ஏய்
நீ உக்காருங்க, நீ உக்காருங்க.
பிறகு
அப்புறம் என்ன பண்ணிட்டேன் சேத்தானே 7 மணிக்கெல்லாம் தாலி கட்டிட்டேன்.
ஏய் ஏய்
நைட்டுக்கு முதல் இரவு 10 மணிக்கு.
ஏய் இரவு, அதாவது இரவு 10 மணிக்கு சாந்தி முகூர்த்தம்.
10 மணிக்கு சாந்தி முகத்தை நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆஹா
அன்னைக்குதான் 3 வேளை குளிக்கிறேன்.
ஏய் மற்ற நாள்ல அட கப்பல் பையா.
ஒரு வேளை தான் குளிப்பேன்.
ஏய் ஏய் சரி சொல்லு.
சந்தோஷமா அப்படி ரோட்ல போய்க்கணும் வந்து பந்த காட்டாலே கல்யாணம் ஆகி போச்சு நம்மளுக்கு.
ஆஹா
ஒரு 4 பேருக்கு பந்த காட்டினா ஒரு மாப்பிள்ளை தெரியும் சொல்லிட்டு உங்க நடக்கிறேன்.
ஆஹா காலே தூக்கூடாது.
காலில் அடிக்காது. இந்த மாதிரி புஜத்துல அடியா?
இப்பதான் அடிக்க போறது. பிறகு
உடனே என்ன பண்ண, சேத்தானு கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஏய்
நான் சொல்றேன், என் மொண்டாட்டி உத்திமையா இல்லையான்னு உட்காந்துருக்க ஜனத்தை எல்லா ஜனமும் கேட்கணும்.
ஏய் டேய், அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா? நீ சொல்றதுதான் அவங்க
இல்லைங்க சொல்றேங்க.
டேய் டேய் யாரோட கம்யூனிட்டிய இப்பதான் பொண்ணு பார்த்த தாலி கட்டின, இன்னும் ஒரே ஒரு நாள் குடும்பம் பண்ணல, அதுக்குள்ள உன் பொண்டாட்டி உத்தமி உத்தமி என்று எப்படி அது?
கேட்டு இருக்காங்க.
டேய் அட கம்யூனிட்டிய.
ஏப்பா மூஞ்ச முக வச்சு பார்த்தான்னு சொல்லுவாங்க, இவன் நல்லவன் இவன் கெட்டவன் தெரியும்னு சொல்லுவாங்க பழமொழி.
சபா சபா. அகத்தில் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்துல தெரிஞ்சு போச்சு சொல்றாங்க.
மனைவி அமைதவெல்லாம் இறைவன் கொடுத்தவன். அது ஒவ்வொருத்தருக்கு தான்டா அதெல்லாம்
கடவுள் தான் சத்தியமா சொல்றேன், அந்த கடவுள் தான் சொயல்.
கடவுள் செயல். ஏய் ஏய்
உடனே கல்யாணம் பண்ணிட்டேன். நான் தறி நீங்க மத்திய பட்டு தெரிய நான் 3 லட்சம் ரூபாய்க்கு நீங்க பட்டு தெரிய விட்டுட்டு தானே கல்யாணம் பண்ணேன்.
ஆமா ஆமா.
உடனே பார்த்தா என் ஓனர் போன் பண்றாரு.
என்னன்னு?
டேய் நீ என்ன பண்ணு ஏது பண்ணு, 3 நாளுக்குள்ள நீங்க குடும்பம் வாடான்னு கூப்பிடுறாரு.
ஐயோ, ஏன் சாந்தி முகூர்த்தம்?
நான் என்ன பண்றது? அன்னைக்கு நைட்டு முதல் பார்க்கத்தான் நான் தறி நீ போட்டா சுத்தி இப்பதாங்க என் மொண்டாட்டி உத்திமை சத்தியமா சொல்றேன், நீ பார்த்து என் மூஞ்சில காரி துப்புங்க.
ஆமா. ஏய்
நான் சத்தியமா சொல்றேன்.
சரி சொல்லுடா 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 சொல்லுடா.
என் பொண்டாட்டி போய் சொன்னேன், ஆண்டி ஆண்டி இந்த மாதிரி எஜமா கூப்பிடுறாரு வேலைக்கு, என்னாடி சொல்றேன்னு கேட்டேன்.
ஏய் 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 ஏய்
அவ சொல்றா, இது ஆத்து தண்ணி இல்லைங்க அச்சு பார்த்துக்க, இது கிணத்து தண்ணி, நீங்க எப்போ வந்து குடிக்கலாம், உங்க வேலையை முடிச்சுன்னு வாங்க.
அடடா, சபா சபா.
எந்த பொண்டாட்டினா சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாங்கடா. டேய், அதான்டா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரும்.
அதாங்க சொல்றேன்.
இப்படி ஒரு அறிவாளி ஒரு மனைவி உனக்கு கிடைச்சாலே நீ கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
அதான் சொல்றேன், சத்தியமா என் பொண்டாட்டி மாதிரி நீங்க பார்த்துருக்க முடியாது.
சபா. அடடா,
எந்த பொண்டாட்டி முதல்ல இரவு அன்னைக்கு நீங்க போயிட்டோம்னு சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாங்க.
உடனே
வேணாங்க அந்த வேலை வேணா நில்லுங்க சொல்லிடுவோம்.
இல்லைங்க, அப்படிப்பட்ட வேலை என்ன வேலை, எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண?
ஆமா சபாஷ். அறிவாளிட உன்னுடைய மனைவி. ஏய்
உடனே அதுக்குதான் உங்க கையில் சொல்றது நான்.
சொல்லு சொல்லு சொல்லு.
உடனே கிளம்பி போயிட்டேன்.
ஏய்
போயிட்டு ஒரு மாசம் நீஞ்சு குத்துட்டு வரும்போது என் பொண்டாட்டி சோடா வரல.
எப்படி வந்த?
குழந்தை கிராமத்துல இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டுமே.
ஏ தின்பண்டெல்லாம் வாங்கி வந்தியா?
அவளுக்கு அவளு ஒச்சுக்கல்ல வெல்லம் பொட்டுக்கல்ல இதெல்லாம் வாங்கிக்கின்னு அப்படியே வர்றேன், பொறிகள்லாம் வாங்கிக்கணும்.
நாதாரி நாய. ஏய், என் பொறி உண்டு வாங்கின்னு வரத்தானே? ஏ சென்னையிலிருந்து வரோம், ஏன்டா கிராமத்துல இருந்தா வாங்கி வரணும்.
இல்லைங்க, கிராமத்தை ஆசையா சாப்பிடுவான்னு சொல்லி வாங்கின்னு வந்துட்டு ஒரு பையன் வாங்கின்னு
அடா சரி சரி சொல்லு. ஏய்
வந்தேன். திண்ணையில வச்சுட்டேன்.
ஏய் ஏய்
என் மண்டாட்டி வீட்டு உள்ள குறவுல கூப்பிடுறேன், அடியான்னு கூப்பிட்டேன்.
ஏய் ஏய்
ஓடி வர புச்சுல பார்த்து வந்து எனக்கு சந்தோஷம் தாங்கல.
அடடா
ஓடி போய் கட்டு புள்ளியான் பார்த்தா வீட்டுக்கு தூரம் எனக்கு தொடாதீங்கன்ட்டான்.
ஏய் அடப்பா, அஸ்வசி என்ன தொடாத.
மனுஷன் ஒண்ணு தொலைச்சு ஆகி போச்சு. எழுத்து விடுத்துல உட்காந்துக்கிறேன். என் பொண்டாட்டி அப்படியே 300 ரூபா முள்ளுங்க பத்து மாதிரி எனக்கு கொடுக்குறான்.
எதுக்குடா குடிக்கிறது?
என்னன்னு கேட்டேன், ஏன் நீ 300 ரூபா கொடுத்தேன்னு கேட்டேன். என்னால் தான் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியல, நீங்க யாருக்குன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வாங்க.
பாபா
எந்த பொண்டாட்டிங்க சொல்லுவேன்,
யாருக்குமே சொல்ல மாட்டாங்கடா.
சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி ஊத்துவீங்க.
ஆமாண்டா, இப்பதான்டா நானே நம்புறேன். ஏன்னா சாப்பிடுற சாப்பாட்டு கூட மற்றவங்களை விட்டு கொடுத்துருவாங்க, ஆனா கணவனை மட்டும் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு மனைவி
300 ரூபா கொடுத்துட்டு எங்கேயோ போய் சுகமா இருந்துட்டு வாங்க. யாரும் சொல்லுவாங்க.
சொல்லவே மாட்டாங்கடா.
அந்த 300 ரூபாய்க்கு போய் மூணாவது வீட்டு முனி மாட்டை கொடுத்துட்டு நான் சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சபாஸ் வந்த
என் பொண்டாட்டி வாசலே நிக்கிறேன். எங்க போய் வந்தேன்னு கேட்டேன். முன்னாடியே நீ கொடுத்த 300 ரூபா தின்னு 300 ரூபா கொடுத்தனே என்ன பண்ணிட்டு வந்தேன்னு கேட்டேன். கணக்கு சொல்லிட்டாலே பொண்டாட்டிட்ட.
ஆமா
உடனே நீ கொடுத்த 300 ரூபா மூணா வீட்டு முனி மாட்டை கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்னு சொன்ன பாரு.
சபாஸ்.
என் பொண்டாட்டி சொன்னா, அட பாவி, 300 ரூபா கொடுத்து அனுப்பிச்சா மூணா வீட்டு முனி மாட்டை கொடுத்து சந்தோஷமா இருந்தேன் வந்தியா.
என்னடா எத்தனாடா?
அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான், 10 ரூபா தான் கொடுப்பான், நீ 300 ரூபா கொடுத்து.
டேய் பங்காளி, டேய் பங்காளி, டேய் நம்ம பொண்டாட்டி 10 ரூபாய் கேஸா?
கம்முனு வாய மூடுறா.
ஜென்மத்தை அரிக்கும். ஒரு மணி நேரமா என் பொண்டாட்டி உத்தமி உத்தமி நலாங்கனி சாவித்தி நல்ல தங்க எல்லோரும் இழுக்கிற கடைசியில் எங்கேயோ கூவாத்துல போட்டு மனைவிய.